எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு kitchen, attach bathroom, dining hall. அதே மாதிரி மேலே அதே மாதிரி தான் வருது. மேலே கட்டும் போது சில மாற்றங்கள் வரலாம். அப்போ இதுதான் பர்மிஷன் கொடுத்துருக்குறேன். அப்போ என்னென்ன ரூம் என்னென்னு இருக்குது வாங்க வீடியோ பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா போட்டிக்கா மிச்சம் வர காங்கிரீட்டுக்கு வந்து நம்ம படி போட்டிருக்கிறோம். இது ஹாலு, பதினாறுக்கு பதினெட்டு ஹாலு. இது வந்து செயின் படிக்கட்டு கொடுத்துருக்குறோம். இப்படியே லேண்டிங் போய் அப்படியே மேல் போர்ஷன் போகிற மாதிரி. இது டைனிங் ஹாலு, கிச்சனு. இப்போ இங்கேருந்து கிச்சனு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, நேற்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பெட்ரூமு, பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம் இது. அட்டாச் பாத்ரூமு. பாத்ரூம் கொஞ்சம் பெருசாக தான் எடுத்துருக்குறோம். எட்டுக்கு அஞ்சு பக்கம் எடுத்துருக்குறோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா வீடு கட்டுற மாதிரி இருந்தால் கூப்பிடுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறோம். வேலையில் குறையில்லாமல் வேலை பண்ணிகிட்ருக்குறோம். இதை நம்ம வீடு கட்டுறது ஏதோ கொஞ்சம் குறையிருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். வீடு கட்டுறதா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ வரும். நீங்கள் சென்ட்ரிங் ஃபுல்லாக அடிச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேன்.